மயங்கொலிகள் மொத்தம் எட்டு எழுத்துக்கள். அதில் ஃபஸ்ட்டு மூணு எழுத்து பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நெக்ஸ்ட்டு மூணு எழுத்து ல ல ல. ஓகேவா? ஸோ இது ரொம்ப பெரிய வீடியோவாக போகும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ல, நாவின் இரு பக்கங்கள் தடித்து லேன்னு சொல்லுங்கள், ல. ஸோ நாக்கு ரெண்டு பக்கம் தடிக்கும். மேல் பற்களின் அடியை தொடுவதால், இந்த ரெண்டு தடித்து மேல் பற்களின் அடியை தொடும். இந்த ல சொல்லி பாருங்க வரும். இந்த லேக்கு நிகர் வந்து வ, ல உச்சரிப்பு மாதிரியே தான் வே வரும். ஸோ அதான் ல வ, இது நான் வச்சுக்கோங்க. இன்னொரு ல, அதே தான் நாவின் இரு பக்கங்கள் தடித்து அதே தான் வரும். மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால். ஸோ இது மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த லேக்கு மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நிகர் வந்து ந, ல உச்சரிப்பு மாதிரியே தான் நவும் வரும். ஸோ லேக்கு நிகர் வந்து ந. தேர்ட் ல, இந்த ல இது வந்து ரொம்ப முக்கியமானது, ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால். ஸோ நீங்கள் சொல்லி பாருங்க, ரொம்ப ரொம்ப.